அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த துல்ஹஜ் மாதத்தின் ஒவ்வொரு அமல்களையும், மிக முக்கியமாக அரஃபாவுடைய நோன்பையும் குர்பானியையும் சீரான முறையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் வசதி வாய்ப்புகளை தந்து அருள்வானாக. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, நம் இஸ்லாமிய மாதத்தின் இறுதி மாதமாக இருக்கின்ற துல்ஹஜ் மாதத்தை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையில் சொல்லி காட்டுவான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு விஷயத்தின் மீது சத்தியமிட்டு சொல்கிறான் என்று சொன்னால் அதனுடைய மகத்துவத்தையும் மாண்பையும் நாம் விளங்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சத்தியமிட்டு சொல்கிறான், வல் ஃபஜ்ர், விடியற் காலையின் மீது சத்தியமாக. அதற்கு பிறகு அல்லாஹ் சொல்கிறான், வலயாலில் அஷ்ர், 10 இரவுகள் மீது சத்தியமாக. அந்த 10 இரவுகள் எது என்பதிலே பல்வேறு முஃபஸ்ஸிரீன்கள், தஃப்சீர் எழுதக்கூடிய, குர்ஆனுடைய விளக்க உரை சொல்லக்கூடியவர்கள், இது ரமதானுடைய 10 நாட்களாக, இறுதி 10 நாட்களாக இருக்கலாம், முஹர்ரமுடைய ஆரம்ப நாட்களாக இருக்கலாம். சில முஃபஸிரீன்கள் மிக முக்கியமாக இது துல்ஹஜ் மாதத்தினுடைய 10 நாட்கள் தான் என்று அவர்கள் தீர்க்கமாக சொல்கிறார்கள். எதை வைத்து என்று சொன்னால், இதற்கு அடுத்து வருகின்ற வசனம் வஷ்ஷஃபஇ வல் வத்ர். அதற்கான பொருள் என்ன தெரியுமா? இரட்டையின் மீது சத்தியமாக, ஒற்றையின் மீது சத்தியமாக. இரட்டை டுவல் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லக்கூடியதை எதன்னு சொன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு யௌமுன் நஹர், இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய 10வது நாளையும், ஒற்றை என்று சொல்வது அந்த யௌம அரஃபா என்பதையும். ரமதான்ல அப்படி ஒற்றை இரட்டை கிடையாது, எல்லாமே ஒற்றைப்பட தான் சிறந்த இரவுகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அதே போல யௌம அரஃபா அந்த முஹர்ரமுடைய மாதத்திலும் அந்த குறிப்பிட்ட மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு நடைபெற்ற அந்த நிகழ்வை தான் அந்த முஹர்ரமுடைய 10 குறிக்கும். ஆனால் இங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் குர்ஆனும் நமக்கு சொல்லித் தருவது இந்த அரஃபாவுடைய நாளையும், அதே போன்று அந்த யௌமுன் நஹர், அந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய 10வது நாளாக கொண்டாடப்படுகின்ற ஹஜ் பெருநாளையும் குறித்து தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சத்தியமிட்டு சொல்கிறான், வலையாலின் அஷ்ர், முத்தான அந்த 10 நாட்கள் அதை நாம் அடைந்து இருக்கிறோம். துல்ஹஜ் மாதத்தை பிறைய எப்ப பார்த்தோமே அப்பொழுதிருந்தே அந்த முத்தான 10 நாட்கள் நமக்கு என்ன செஞ்சிருச்சு, ஆரம்பிச்சிருச்சு. இதுல முக்கிய முக்கியமாக நான் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா ரெண்டு. ஒன்று அரஃபாவுடைய நோன்பு, மற்றொன்று குர்பானி. நாம் அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருவார்கள், அந்த குர்பானியுடைய நாளில், அதாவது அந்த யௌமுல் நஹர் பெருநாளுடைய அந்த நாளில் நீங்கள் செய்கின்ற எந்த அமலாக இருக்கட்டும், அல்லாஹ்வுக்கு பிரியமான அமல் எது தெரியுமா? நீங்கள் குர்பானி கொடுப்பது. மா அமில இப்னு ஆதமின் அமலின் யௌமுன் நஹர், அந்த ஹஜ் பெருநாளுடைய நாளில் ஆதமுடைய மைந்தர்கள் செய்கின்ற ஆக சிறந்த அமல் எது என்று சொன்னால் இஹ்ராக்கு தம், குர்பானி கொடுப்பது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இங்க நம்ம யோசிச்சு பார்க்கணும், தொழுகிறோம், நோன்பு நோக்கிறோம், ஹஜ்ஜு செய்கிறோம், ஜக்காத்து கொடுக்கிறோம். இது போன்ற அமல்கள் செய்கின்ற நேரங்களில் சற்று அறிவுக்கு சம்பந்தமான விஷயங்கள் சிலதுல இருக்கும். தொழுகிறோம் இல்லையா, அதுல அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நம்ம செய்கிறோம். ஆனால் நமக்கும் அதுல நன்மைகள் இருக்கு. சயின்டிபிக்கலா நம்ம கொஞ்சம் அறிவு பிரகாரம் யோசிச்சோன்னு சொன்னா வெளியில எவ்வளவோ சுத்துறோம், நம்மளுடைய சிந்தனை நம்மளுடைய மனம் என்பது நிம்மதி பெறது கிடையாது. ஆனா பள்ளிவாசலுக்குள்ள கொஞ்ச நேரம் வந்துட்டு போனா நமக்கு மன நிம்மதி கிடைக்குது. அதே போல கொஞ்சம் எக்ஸசைஸ் கிடைக்குது, தொழுகிறோம், நிமிர்றோம், குனிகிறோம். அதே போல ஒது செய்யும் பொழுது நம்மளுடைய உடல் உறுப்புகள் என்ன சுத்தமாகுது. இது அறிவியல் பிரகாரம் பார்த்தால் இதுல கொஞ்சம் நன்மைகள் எதுலையும் இருக்கு, அறிவு சார்ந்தும் இருக்கிறது. அதே போல நோன்பு, அல்லாஹ்வுடைய கட்டளை தான் நோன்பு வைங்கன்னு சொல்லி, ஆனாலும் அதுல சில நன்மையான காரியங்கள் அறிவியல் பிரகாரம் இருக்கிறது. என்ன சொல்றான், நீங்க 11 மாதங்கள்ல நல்லா சாப்பிடுறீங்க, ஆனா ஒரு மாதம் நீங்க நோன்பு பிடிக்கிறதுனால உங்களுடைய உடல்ல சில நல்ல விஷயங்கள் உண்டாகிறது, இன்னைக்கு சயின்டிபிக்கலா சொல்றாங்க. அதே போல ஒருவர் திருமணம் முடிக்கிறதுக்கு சக்தி பெறவில்லை என்று சொன்னால், அவரிடத்துல செல்வம் இல்லை என்று சொன்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க நோன்பு வைங்க. காரணம் என்ன? அவருடைய இச்சையை கட்டுப்படுத்துவதற்கு, அவருடைய மனோ இச்சையை கட்டுப்படுத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வைக்க சொன்னாங்க. அதே போன்ற ஏழை எளியவர்களுடைய பசியை உணர வேண்டும் என்ற அந்த நிலையை அறிவதற்கும் நோன்பு வைப்பதற்காக நாம் அறிவு சிந்தனையாக என்ன செய்யலாம், சிந்திச்சு பார்க்கலாம், அறிவின் பிரகாரம் பார்க்கலாம். ஆனா நபி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்ன கட்டளை தான். ஆனா நம்ம ஹஜ்ஜை யோசிச்சு பார்க்கணும். ஹஜ்ஜு செய்யறோம் இல்லையா, ஹஜ்ஜில் என்னென்ன கடமைகள் இருக்கு? ஒரு கருப்பு கட்டிடம் காபத்துல்லா ஷரீஃப் இருக்கும், அதை 7 தடவை சுத்தணும். கொஞ்சம் அறிவு சிந்திச்சு பார்த்தோம்னு சொன்னா எதுவுமே இல்லை. எதுக்காக அந்த கல்லை சுத்தணும் என்ற ஒரு சிந்தனை நமக்கு வரும். அதே போன்று நாம் ஒரு இடம் 700 மீட்டர் இருக்கும், அங்க தொங்கோட்டம் ஓடணும், சை என்று சொல்லுவாங்க. அதே போல எல்லாரும் ஒரு கல்லை பிறக்கி கொண்டு என்ன செய்வாங்க, சைத்தான்களுக்கு கல்லை எறிவாங்க. எதுக்காக எறிகிறோம்? தொழுகையில ஒரு சிந்தனை இருக்கு, நோன்புல ஒரு அறிவு சார்ந்த ஒரு விஷயம் இருக்கு, அங்க போனா கல்லை எறிகிறோம். எல்லாரும் சேர்ந்து ஒரு இடத்துல கட்டாயமா இருந்தே ஆக வேண்டும். அரஃபாவுடைய இடத்துல இருந்தே ஆகணும், ஒரு இடத்துல தங்கியே ஆகணும், எல்லாரும் ஒரே ஆடைதான் அணிந்தாகணும். இது போன்ற எல்லா சட்ட திட்டங்களும் இருக்கு. ஆனா இதுல அறிவுக்கு சம்பந்தமான எந்த ஒரு விஷயமும் கிடையாது. இங்க யோசிச்சு பார்க்கணும், அறிவுக்கு சம்பந்தமே இல்லாம இருக்கின்ற இந்த விஷயத்திலே ஒன்றே ஒன்றுதான், ஆன்மீகம் மட்டும்தான். அறிவுக்கு இடமே கிடையாது. அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடப்பதுதான் ஹஜ். அல்லாஹ்வுக்கு அல்லாஹ் சொல்லிட்டான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இப்படியெல்லாம் செய்தார்கள், அவர்களுடைய சுன்னத்தை அப்படியே நீங்கள் என்ன செய்யணும், ஹயாத்தாக்கணும். அல்லாஹ்வுடைய அம்ருன் தஅபதியுன், அல்லாஹ்வுக்கு நான் முழுமையாக கட்டுப்படுகிறேன் என்பதுதான் ஹஜ்ஜும் குர்பானியும்.
குர்பானி நம்ம கொடுக்கிறோம். எவ்வளவு எல்லா மக்களும் சேர்ந்து தான் என்ன செய்யணும்? குர்பானியை கொடுக்கிறோம். குர்பானி கொடுப்பதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் என்பதற்கான அத்தாட்சி என்ன? நம்மளுடைய தக்வா தான், இரையச்சம் தான். அல்லாஹ் அந்த இறைச்சியை எடுத்துக்கிறது கிடையாது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் கூட குர்பானி கொடுக்கப்பட்டதுன்னு குர்ஆன் சொல்கிறது. இது கர்ரபா குர்பானன், யாரு? ஹாபீல் அவர்களும் காபீல், ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய இரண்டு மகன்கள் இருந்தாங்க. ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கிற விஷயத்துல அவங்களுக்கு சண்டை வந்துருச்சு. அவர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நீங்க ரெண்டு பேரும் உங்களுடைய பொருட்களை கொண்டு வந்து என்ன செய்யுங்க, மலையில வைங்க, அல்லாஹ் யாரை ஏற்றுக்கொள்கிறானோ அவங்களே அந்த பெண்ணை திருமணம் முடிச்சுக்கங்கன்னு சொன்னாங்க. அப்போ காபீல் கொண்டு வந்து ஒரு வச்சார், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏத்துக்கல. ஹாபீல் கொண்டு வந்து ஒரு ஆடை வச்சார், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை ஏற்றுக்கொண்டான். உடனே அந்த காபீல் என்ன செய்யறார்? ஹாபீலை கொலை செஞ்சிட்டார். முதல் கொலை நடந்தது எதுக்காக தான்? ஒரு பெண்ணுக்காக தான். அந்த குர்பானி என்பது அங்கே தொடங்கிருச்சு. அந்த ஆட்டை எந்த ஆட்டை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த கபூல் செய்தானோ அந்த ஆட்டை தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களுடைய தந்தையான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அறுக்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜிப்ரைல் மூலியமாக அந்த ஆட்டை இறக்கி கொடுத்தான். குர்பானி இருக்கிறது ஐந்து விஷயம் பார்க்கலாம். குர்பானி கொடுக்கக்கூடிய பிராணிகள், ஒரு மனிதர் முழுமையாக ஒரு ஒட்டகத்தை குர்பானி கொடுக்கலாம் முழுமையாக. இரண்டாவது, முழுமையாக ஒரு மாட்டை என்ன செய்யலாம்? குர்பானி கொடுக்கலாம், இரண்டாவது தரம். மூன்றாவது தரம், ஒரு மனிதர் ஜக்காத்து கடமையானவர், அவருக்கு வசதி வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு சொன்னா ஒரு ஆட்டை முழுமையாக என்ன செய்யலாம்? அவருடைய பேரிலே குர்பானி கொடுக்கலாம். அது முடியாத பட்சத்தில் தான் 7 நபர்கள் சேர்ந்து ஒரு ஒட்டகத்தில் என்ன செய்யலாம்? குர்பானி கொடுக்கலாம். அதுவும் முடியாத பட்சத்தில் தான் ஐந்தாவது தரத்தில் என்ன இருக்கிறது? 7 நபர்கள் சேர்ந்து ஒரு மாட்டில என்ன செய்யலாம்? குர்பானி கொடுக்கலாம். இப்படி 5 தரம் இருக்கிறது. நம்ம எதை சூஸ் பண்றோம் என்பதை பார்க்கணும். நம்மால எது சாத்தியப்படுமோ, நாம இப்ப எல்லாருமே சூஸ் பண்றது எப்படின்னு சொன்னா, நம்மளால வீட்டுல வாங்கி கொடுக்க முடியுமா, ஆடை வளர்க்க முடியுமா, வைக்க முடியுமா என்று ஐந்தாவது தரத்துக்கு போயிருமே தவிர மூன்றாவது தரத்தில் இருக்கிற சிறந்த விஷயத்தை நம்ம என்ன செய்யறதில்ல, எடுக்க முடியறது இல்லை. இங்க ஒரு ஒட்டகத்தை வாங்கி நம்ம செய்ய முடியாது, ஒரு மாட்டை வாங்கி நம்மளுக்கு தனி பெயர்ல செய்ய முடியல. குறைந்தபட்சம் நாம் என்ன செய்யணும்? ஆட்டையாவது வாங்கி நாம் என்ன செய்யணும்? குர்பானி கொடுக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில் வாழ்ந்த காலம் எல்லாம் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஆடைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்பானி கொடுத்தாங்க. அதுல அங்கெல்லாம் மதீனாலலாம் என்ன இருந்திருக்கும்? ஒட்டகம் தானே இருந்திருக்கும், எப்படி ஆடை கொடுத்தாங்க? ஹதீஸ் ஷரீஃப்ல எங்கெல்லாம் பார்க்கிறோமோ அங்கெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்காங்க? லஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிகபஷின், ஆட்டை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? குர்பானி கொடுத்தாங்க. ஒரு சஹாபி கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் மா ஹாதிஹில் ஹலாயியு, இப்படி குர்பானி குர்பானி கொடுக்கிறோமே, என்னது இது, ஏன் இப்படி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்? அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹாதிஹி சுன்னத்து அபீக்கும் இப்ராஹீம், இது உங்களுடைய தந்தையான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழிமுறையாக இருக்கிறது, சுன்னத்துங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த சஹாபி அடுத்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் ஃபமாலனா ஃபீஹா, இதுல நமக்கு என்ன பயன் இருக்கிறது? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கொடுத்தாங்க, அவங்களுக்கு பயன் இருந்துச்சு, நமக்கு என்ன பயன் இருக்கிறது?
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, பிகுல்லி ஷஅரத்தின் ஹஸனா, நீங்கள் கொடுக்கின்ற குர்பானி அந்த ஆட்டினுடைய ஒவ்வொரு ரோமம் இருக்கிறதே முடி, அதற்கு நிகராக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நன்மை தருவான். என்ன முடியும் அந்த ரோமங்களை, அந்த முடிகளை என்ன முடியுமோ அந்த அளவிற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நன்மையை தருவான். அந்த இடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆட்டை குறித்து தான் என்ன செஞ்சாங்க சொன்னாங்க. பல இடங்கள்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆட்டு குர்பானியை பற்றி அதிகமாக சொல்லியிருக்காங்க. ஒட்டகங்கள் இருந்தால் கொடுக்கலாம், ஆனா நாம என்ன செஞ்சிடறோம், நம்மளுடைய கடமை 3500 ரூபாய் கொடுத்தா முடிஞ்சிடும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த விஷயத்தை அதிகப்படுத்தி சொல்லி தந்திருக்கிறார்களோ அதை நம்ம என்ன செய்யணும், செய்வதற்கு முயற்சி செய்யணும். ஐந்தாவது தரத்தில் இருப்பதை விட சிறந்த இடத்தில் நாம் என்ன செய்யணும், இருக்கணும். முயற்சிகள் செய்தால் இருக்கும். நம்மளால வாங்க முடியாது, வளர்க்க முடியாது, நம்மளால என்ன செய்ய முடியாது, அதை கிளீன் பண்ண முடியாது, ஒரு இடத்துல வச்சு எப்படிலாம் யோசிக்க தேவையில்லை. இன்னைக்கு பல்வேறு இடங்கள்ல நமக்காக வேண்டி என்ன செஞ்சிருக்காங்க, இட ஒதுக்கீடுலாம் செய்யறாங்க. இந்த இடத்துல வாங்க, நாங்க எல்லாமே கிளீன் பண்ணி கொடுக்கிறோம், இங்க இடத்துல எடுத்துட்டு வந்துருங்க அப்படின்னு இருக்கு. ஆனா நாம் அதற்கான முயற்சிகளை என்ன செய்வது கிடையாது. சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்பானி கொடுக்கின்ற நேரத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அந்த பிராணிகள் எப்படி இருக்க வேண்டும், அது நொண்டியாக இருக்கக்கூடாது, உடல் மெலிந்ததாக இருக்கக்கூடாது, நோய் உற்றதாக இருக்கக்கூடாது, கொம்பு உடைந்ததாக இருக்கக்கூடாது, இப்படி போன்ற விஷயங்கள்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்காங்க. மிக முக்கியமாக இன்னைக்கு குர்பானி கொடுக்கிறவங்க என்ன செய்யறாங்கன்னா, 4 ஆடு வாங்குறாங்க. குர்பானி கொடுக்கறதுக்கு ஒரு 3 பேர் 2 பேர் அறுக்கிறதுக்கு என்ன செய்யறாங்க, வராங்க, கிளீன் பண்றதுக்கு வராங்கன்னா, ஒரு ஆடை அறுக்கும் பொழுது இன்னொரு ஆடை பக்கத்திலே வச்சுக்கிட்டு அறுப்பாங்க. அப்படி அறுக்கக்கூடாது. அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, நீங்கள் ஆடை படுக்க போடுவதற்கு முன்னால் நீங்கள் என்ன செய்து கொள்ள, உங்களுடைய கத்தியை தீட்டு வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு முன்னால் நீங்கள் தீட்டக்கூடாது. அதற்கு முன்னால் ஒருபோதும் நீங்கள் என்ன செய்ய தீட்டக்கூடாது. ஒரு மனிதர் அப்படி தீட்டிட்டு இருக்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், அந்த பிராணியை நீ ஒரு தடவை மௌத்தாக போகிறாயா அல்ல பல தடவை செய்ய போகிறாயா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. அதே போன்ற ஒரு மனிதர் ஒரு ஆற்றுடைய காதை பிடித்துக் கொண்டு அப்படியே இழுத்துக்கிட்டு வந்தார். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை அப்படி ஒருபோதும் நீ என்ன செய்யாத, அப்படி பிடிக்காதே, அதனுடைய பிடரியை பிடி, அதற்கு அந்த வழியை கூட நீ கொடுக்க கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு சமயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய சுய தேவை முடிச்சிட்டு ஒரு அன்சாரி வீட்டு அந்த நபருடைய வீட்டுக்கு பின்னால் சுய தேவை முடிச்சிட்டு வராங்க. வருகின்ற நேரத்தில் ஒரு ஒட்டகம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தவுடன் அப்படியே பக்கத்துல வந்துட்டு தேம்பி தேம்பி அழுகுதான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தடவி கொடுக்குறாங்க, தடவி கொடுக்குறாங்க. அது அப்படியே ஆசுவாசப்பட்டு கேட்காங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது யாருக்குரியது, இதை வளர்க்கக்கூடியவன் யார்? உடனே அந்த அன்சாரி தோழர் வந்தார். வந்தவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த ஒட்டகம் என்னிடத்துல என்னென்ன முறையிடுகிறது தெரியுமா? இதற்கு நீ சரியாக உணவு கொடுப்பது கிடையாது, இதனை நீ அதிகமாக சுமை தாங்கியாக பயன்படுத்துகிறாய், இதில் பல்வேறு முறையீடுகளை என்னிடத்திலே சொல்லிக் கொண்டிருக்கிறது, நாளை மறுமையிலே இதை பற்றி நீ விசாரிக்கப்படுவாய், பார்த்துக்கொள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பிராணிகள் மீது எவ்வளவு என்ன செய்திருக்கிறார்கள், கருணை உள்ளம் கொண்டவர்களாக இருந்திருக்காங்க. இதையெல்லாம் நாம் ஹதீஸ் ஷரீஃப் மூலமாக என்ன செய்யணும் பார்க்கிறோம். சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, குர்பானி கொடுக்கின்ற நேரத்தில் ரொம்ப பார்க்கிற விஷயம் என்னன்னா, ஒரு 4 ஆடு இருக்குன்னா ஒரு ஆடை அறுத்த உடனே அதோடைய ரூஹ போறதுக்கு முன்னாடி என்ன செய்வாங்க, தோலை உரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது பெரிய தப்பு. சயின்டிபிக்கா பார்க்கும் பொழுது கூட அதனுடைய ரத்தம் என்பது முழுமையாக வெளியேறவில்லை என்று சொன்னால் அது என்ன செய்யும், நஜீஸாகத்தான் இருக்கும் எழுதுறாங்க. நஜீஸாக இருக்கும், அது முழுமையாக தூய்மை பெறாது. அப்ப குர்பானி கொடுக்கும் பொழுது அது முழுமையாக சூடாறு அளவுக்கு, அது ரூஹ் முழுமையாக போகும் அளவிற்கு அதை என்ன செய்யக்கூடாது, உரிக்க கூடாது. எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்கன்னு சொன்னா, நீங்க ஒரு ஆட்டை அது உயிரோடு இருக்கும் நிலைமையிலே அதனுடைய பாகங்களை நீங்கள் உரித்தால் அது மையத்தாகத்தான் இருக்கும். எனவே ஒருபோதும் அப்படி செய்யக்கூடாது. வரக்கூடியவங்களை என்ன செய்யணும், இது முன்னாடியே சொல்லிடணும். ஒரு ஆடை நீங்க என்ன செய்யறீங்க, ஜபு செய்யறீங்க, பிஸ்மில்லா சொல்லி என்ன செய்யறீங்க செய்யறீங்கன்னு சொன்னா அதை என்ன செய்யணும், ஒதுக்கிட்ட பிறகு அதுக்கு ரூஹ் போன பிறகு அடுத்துதான் நம்ம என்ன செய்யணும், இன்னொன்னு என்ன செய்யணும் பண்ணணும். அதுக்கு முன்னாடி அதை உரிக்க ஆரம்பிக்கிறது என்னது சரியான விஷயமும் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை மிக என்ன செஞ்சிருக்காங்க, கண்டித்து பேசியிருக்காங்க. குர்பானியோட விஷயங்கள்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம உம்மத்தை பத்தி எவ்வளவு அழகாக யோசிச்சிருக்காங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாங்க எப்பெல்லாம் என்ன செய்வ குர்பானி கொடுப்பாங்களோ நிய்யத் இப்படி செய்வாங்களாம், பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் என்று சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்வாங்க, ஹாதா அன்னி, ஹாதா அன்னி வ அம்மன் லம் யுதஹி மின் உம்மதி, இது என்னை சார்ந்ததும் என்னுடைய உம்மத்திலே யாரெல்லாம் குர்பானி கொடுப்பதற்கு வசதி வாய்ப்பு பெறவில்லையோ அவர்களையும் சார்ந்ததாக இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்தின் மீது எவ்வளவு ஆசைப்பட்டு இருக்காங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜத்துல் வதா அப்ப நடக்கின்ற நேரத்திலே அந்த பெரிய ஹஜ்ஜு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி ஹஜ்ஜும் முதல் ஹஜ்ஜும் அதுதான். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 100 ஒட்டகங்களை மக்காவில் என்ன செஞ்சாங்க, குர்பானி கொடுத்தாங்க. 100 ஒட்டகம் நின்றுட்டு இருக்கு. அதுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 63 ஒட்டகங்களை தன்னுடைய கையால கொடுத்தாங்களாம். 63 ஒட்டகங்கள். அதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதம் இருக்கின்ற நம்மால் ஏற முடியல, இதுக்கு மேல என்னால செய்ய முடியல அப்படின்னு சொன்னா அந்த கத்தியை அப்படியே அலி ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட கொடுத்துட்டு நீங்க எனக்கு பகரமாக என்ன செய்யுங்க, கொடுக்க ஆரம்பிங்க. மீதி இருக்கிறது எல்லாமே யார் கொடுத்தா, அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன கொடுத்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுது அவங்களுடைய கையில கொடுத்தாங்களோ வருட வருடம் அலி ரலியல்லாஹு தஆலா 2 ஆடுகளை கொடுப்பாங்களாம். குர்பானி என்பது 2 ஆடுகளை கொடுப்பாங்களாம். அப்பொழுது அவங்களோட இருந்த சஹாக்கள் தோழர்கள் கேட்பாங்களாம், என்ன அலியே நீங்கள் வருட வருடம் சரியாக 2 ஆடுகள் கொடுக்கிறீங்களே யாருக்காகன்னு கேட்பாங்களாம். ஒன்று எனக்காக, மற்றொன்று என்னுடைய மாமனார். யாரு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு வசியத்து செஞ்சுட்டு போயிருக்காங்க, நான் அவங்களுக்காக கொடுக்கிறேன். முதல்ல நமக்கு கொடுக்கணும். நம்ம என்ன பண்றோம்னா இறந்திருக்கிற நம்ம அப்பா அம்மா அவங்களுக்கு என்ன செய்யணும் கொடுக்கணும். அப்படி கிடையாது. முதல்ல நமக்கான பங்குன்னு இருக்கு.
இன்னைக்கு யாருக்கெல்லாம் ஜக்காத்து கடமையாக இருக்கிறதோ அவங்க என்ன செய்யணும்? நிச்சயமாக கொடுத்தே ஆகணும். வசதி வாய்ப்புகள் இருந்தால் ஒரு வருடம் பூர்த்தி ஆகணும் என்ற அவசியம் கிடையாது. ஜக்காத்துல கடமை ஒரு வருடம் பூர்த்தி ஆகி இருக்கணும், அந்த செல்வம் நம்ம கையில வந்திருக்கணும் என்பது. ஆனால் இதுல குர்பானில் அப்படி கிடையாது. வசதி வாய்ப்புகள் ஒரு இடத்துல 40,000 தாண்டி அவர் இடத்துல இருக்குன்னு சொன்னா அவர் என்ன செய்யணும்? குர்பானி கொடுத்தே ஆகணும். சாதாரணமா என்ன செய்யணும்? கொடுக்கலாம். ஆனால் நாம் என்ன செய்யறது கிடையாது. கூட்டு குர்பானில சேர்ந்தா 3500 கண்ணுக்கு தெரியாம யாருக்காவது கொடுத்துருவாங்க. ஹம்னா கைக்குபா வயல்கா கோஷிக்கு சதவீதம் ஏதாவது அப்படின்னு நம்ம என்ன செஞ்சிடறது? கொடுத்துடுறது. நம்ம கடமை அப்படியே முடிஞ்சு போயிடணும். ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கே குர்பானி கொடுக்கப்படுகிறதோ அந்த இடத்திற்கு நீங்கள் ஷாஹிதாக வந்து நில்லுங்க அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுடைய ஒட்டகமோ அல்லது குர்பானி பொருளோ அறுக்கப்படுகிறது. அந்த நேரத்தில் அவங்க அந்த இடத்துக்கு வரல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா ஃபாத்திமா கூமி, ஃபாத்திமாவை எந்திரி, வஷ்ஹதி அல்ஹியத்திக்கு, உன்னுடைய குர்பானி கொடுக்கப்படுகிறது, நீ அந்த இடத்திற்கு போய் நில்லு சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நீ அங்கே போய் நில், அந்த ஒவ்வொரு அதனுடைய ரத்தம் சிந்தப்படுகிறதே, பூமியிலே சிந்தப்படுகிறதே, அதற்கு பகரமாக உன்னுடைய பாவங்கள் அத்தனையும் மன்னிக்கப்படும். இன்னொரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு இப்படியே சொல்லியிருக்காங்க, அந்த குர்பானியுடைய ரத்தம் கீழே சிந்துவதற்கு முன்னால், அந்த பூமியை அடைவதற்கு முன்னால் உன்னுடைய அத்தனை பாவங்களும் அல்லாஹ்விடத்தில் மன்னிக்கப்படும். அல்லாஹ் குர்ஆனில் சொல்வானே, லை யனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஹுஹா. அல்லாஹ்விடத்துல அந்த குர்பானியுடைய ரத்தமோ அல்லது அதனுடைய பாகங்களோ அதனுடைய எலும்புகளோ அல்லாஹ்வுடைய சார்ந்து இருப்பது. வலாக்கி யனாலு தக்வா மின்கும், உங்களிலிருந்த இறையச்சத்தை அல்லாஹ் என்ன செய்கிறான்னு பார்க்கிறான். யோசிச்சு பார்க்கணும். இவ்வளோ குர்பானி யாருக்காக கொடுக்கிறோம்னு கேட்டா அல்லாஹ்க்கு தான் கொடுக்குறோம்னு சொல்லுவோம். எல்லாருமே யாருக்காக கொடுக்கிறோம்? அல்லாஹ்க்காக தான் கொடுக்கிறோம். ஆனா அல்லாஹ்வா சாப்பிட்றான்? நம்ம தானே சாப்பிட்றோம். அல்லாஹ் அறுக்கிறது மட்டும்தான் அல்லாஹ் பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர்னு. ஆனா கொடுக்கிறது 3 பங்கா வச்சு, நமக்கு ஒண்ணு, அது குடும்பத்தை உறவினர்களுக்கு ஒண்ணு, ஏழை எளியவர்களுக்கு ஒண்ணு அப்படின்னு என்ன செய்யணும்? 3 பங்குலா வச்சு கொடுக்கிறோம். இது எதை போலன்னு சொன்னா, அந்த காலத்து அரசர்கள்லாம் எப்படி இருப்பாங்க? பெரிய செல்வந்தர்கள் அரண்மனை அப்படின்னு இருப்பாங்க. இருந்தாலும் அங்க இருக்கின்ற பாமர மக்கள், கிராமத்து மக்கள், அவங்களுக்கு அவங்க கிட்ட இருக்கிற விளைச்சல்கள்ல இருந்து ஏதாவது ஒண்ணு அரசருக்கு எடுத்து கொடுப்பாங்க. அரசர் என்ன செய்வாரு? வாங்கி அதை வச்சுப்பாரு. இல்ல, அதை மேல ஒரு கை வைப்பார். கை வச்சுட்டு அதை ஏற்றுக்கொண்டார், நீயே வச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லுவார். இதே போலதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீ எதை கொடுக்கிறாய், இறைவனுக்காக நீ எதை கொடுக்கிறாய் என்பது பார்க்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீ எப்படி சிறந்த ஆட்டை கொடுக்கிறாய் உன்னுடைய வசதிக்கு. நீ பெருசா கடனை வாங்கி நீ 30,000 ரூபாய் ஆடு, இவ்வளவு பெருசா ஆடு, வீடியோ எடுக்கிறதுக்காக, போட்டோ எடுக்கிறதுக்காக அல்லாஹ் பாதுகாக்கணும். சமூக வலைத்தளங்கள்ல ஒவ்வொரு வருஷமும் இது எவ்வளவு பெரிய இது, நாம வாழ்ற இடம் எது? எல்லாரும் சார்ந்திருக்கின்ற மதசார் ஒரு நாடு. அந்த நாட்டிலே இருந்து கொண்டு நாம வீடியோ எடுத்து அதை அறுக்கிற வீடியோ எடுத்து அதை என்ன எல்லாம் செய்யறோம் எல்லாமே வீடியோ எடுத்து ஷேர் பண்ணக்கூடிய நேரத்தில் மற்ற சகோதரர்கள்லாம் பார்க்கறாங்க. பார்த்து என்ன இப்படிலாம் வதை செய்யறாங்க, இப்படிலாம் பண்றாங்களே என்ற யோசனை அவங்களிடத்துல வருது. இதை நம்ம அவங்க கிட்ட விளக்க முடியுமா? இது இறைவனுக்காக செய்கிறது, நீங்களும் தானே செய்யறீங்க, நாங்க மட்டுமா செய்யறோம். இந்த வார்த்தைகளை விட ஏன் வீடியோ எடுக்க வேண்டும்? நீங்கள் செய்வது யாருக்காக? அல்லாஹ்வுக்காக வேண்டி. உங்களோட இறையச்சத்தை அல்லாஹ்விடத்துல காட்டுறதுக்காக தானே. அந்த இறையச்சத்தை காட்டுவதற்கு மக்களிடத்துல ஏன் பரப்ப வேண்டும்? எப்போ நம்ம பரப்ப ஆரம்பிக்கிறோமோ, எப்போ மக்களிடத்துல நான் எவ்வளவுக்கு வாங்கின தெரியுமா, மேரா பக்ரா ஏக் 30,000 பா தேரா கித்தாபா அப்படின்னு அவங்க கிட்ட போய் பேசணும் என்ன அவசியம் இருக்கிறது? இது அல்லாஹுக்கும் உங்களுக்கும் ஒரு விஷயம். இது இந்த விஷயத்துல நம்ம வீடியோ எடுக்கிறதோ, மக்களிடத்துல அட்வர்டைஸ்மெண்ட் பண்றதோ, விளம்பரப்படுத்துறதோ, இது அல்லாஹுக்கு மிகவும் எனது அருவருப்பான விஷயம். சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, மிக முக்கியமாக இந்த வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாம் எல்லாம் நோன்பு வைப்போம். அரஃபாவுடைய நோன்பு. அரஃபாவுடைய நோன்பு மிக முக்கியமான நோன்பு. நாம் செய்கின்ற அமல்கள்ல ஏதேனும் குறைகள் அல்லாஹ்விடத்துல இருக்கலாம், பாவங்கள் இருக்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நாள்ல நோன்பு வைக்கும் பொழுது, அதாவது சனிக்கிழமை இரவு ஞாயிற்றுக்கிழமை காலையில நம்ம நோன்பு வைக்கக்கூடிய நேரத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் முன் செய்த ஒரு வருடத்துடைய பாவத்தையும் அடுத்து செய்கின்ற ஒரு வருடத்துடைய பாவத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னித்து விடுகிறான். மிக முக்கியமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த அரஃபாவுடைய நாள் இருக்கிறதே ஆகச் சிறந்த நாள், சூரியன் உதிக்கின்ற நாட்களிலே ஆகச் சிறந்த நாள் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரஃபாவுடைய நாள். அதே போன்று ஷைத்தான் இந்த நாளில் என்ன செய்து விடுகிறான், நான் ஏன் படைக்கப்பட்டேன் என்று கேவலப்படுத்திக் கொள்றான் தன்னை. இந்த அரஃபாவுடைய நாள்ல எல்லா மக்களும் அல்லாஹ்விடத்தில் துவா செய்யும் பொழுது நான் ஏன் படைக்கப்பட்டேன் என்று தன்னையே கேவலப்படுத்தக்கூடிய நாள் என்று சொன்னால் அரஃபாவுடைய நாள். ஷைத்தான் அப்படி சொல்லிக்கிறானா? சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, இந்த அரஃபாவுடைய நோன்பை நோற்க வேண்டும். மிக முக்கியமாக அரஃபாவுடைய அந்த நாள் ஃபஜரிலிருந்து, அதாவது ஞாயிற்றுக்கிழமை ஃபஜரிலிருந்து நாம எங்க ஃபர்து தொழுவ தொழுதாலும் சரி, பள்ளிவாசல்ல ஜமாத்தா தொழுதாலும் சரி, வீட்டில் தொழுதாலும் சரி, என்ன சொல்லணும்? தக்பீர் சொல்லணும். ஒரு முறையோ அல்லது மூன்று முறையோ நம்ம என்ன செய்யணும்? தக்பீர். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், வலில்லாஹில் ஹம்த் அப்படின்னு எத்தனை வக்து? 23 வக்து. ஞாயிறு 5 வக்து, திங்கக்கிழமை 5 வக்து, செவ்வாய்க்கிழமை 5 வக்து, புதன்கிழமை 5 வக்து, அதுக்கப்புறம் வேலைக்கிழமை 3 வக்து, அசர் வரைக்கும் நாம் என்ன செய்யணும்? தக்பீர் தனித்து தொழுதாலும் வீட்டில் இருக்கிற பெண்மணிகளுக்கும் சொல்லணும். நம்ம மட்டும் கிடையாது, வீட்டில் இருக்கிற பெண்மணிகளும் அந்த 23 வக்துகளும் என்ன செய்யணும்? தக்பீர்களை சொல்லணும். எல்லாம் அல்லாஹ் நம் அனைவருக்கும் அரஃபாவுடைய நோன்பையும் குர்பானுடைய எல்லா சட்டத்திட்டங்களையும் பின்பற்றி நடப்பதற்கான தௌஃபீக்கை தந்தருள்வானாக. வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.